வணக்கம். இது ஹாங்காங்கினுடைய இரண்டாம் நாள். நேற்று வந்து டிஸ்னிலேண்ட் போயிருந்த நாங்கள். ஒரே சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் வெயில் வெக்க தாங்க முடியலை. இதை நான் நேற்றைய வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ திரும்ப திரும்ப அதை சொன்னால் நீங்கள் கோவிப்பீங்கள். ஓகே, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இன்றைக்கு வந்து என்ன பிளான் சொன்னால், ஒரு கிராமத்துக்கு போகிறோம். ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்துக்கு போகிறோம். எப்படி போகிறோம்ன்றது தான் விஷயம். எப்படி போகிறோம்னு சொன்னால், கேபிள் காரில் போகிறோம். அதாவது ஆசியாவிலே இருக்கக்கூடிய மிக நீளமான கேபிள் கார்களில் ஒன்று இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம் இந்த கேபிள் கார். ஸோ கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வந்து இந்த கேபிள் காரில் போகிறோம். ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு மலை உச்சியில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு தான் போகிறோம். அந்த மலை உச்சியில் இருக்கிற கிராமத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குன்னு சொல்லி நான் அங்கே போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கேபிள் காரை பற்றி சொல்லணும்னு சொன்னால், அதில் வந்து 2 விதமான கேபின்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் கேபின் நார்மலாக இருக்கும். மற்றது வந்து டிரான்ஸ்பரண்ட் கேபின். அது ஏதோ மேஜிக்கலோ இன்னொன்று ஒரு வேர்டில் சொல்லினோம், அதை என்னென்னு போய் அங்கே சொல்கிறேன். ஸோ அந்த டிரான்ஸ்பரண்ட் கேபின் சொன்னால், நாங்கள் நிற்கிற கீழே வந்து ஃபுல்லாக கிளாஸாக இருக்கும். கீழே பார்க்க காலெல்லாம் கூசும். அப்படி ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் அதுக்கு தான் புக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கேருந்து மெட்ரோ எடுத்து அண்டர் கிரவுண்ட் எடுத்து போகணும். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 55 மினிட்ஸ் போகணும். ஏன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த கேபிள் காரில் போகக்குள்ளே ஏர்போர்ட்டுக்கு தானே, ஹாங்காங் ஏர்போர்ட், அதில் வந்து ஃப்ளைட்ஸ் வந்து டேக் ஆஃப் ஆகுறது, லேண்ட் ஆகுறது, இதெல்லாம் பார்க்கலாமா என்றெல்லாம் வாசித்து வச்சுக்கிறேன். இனி நேராக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் எல்லாம் தெரியும். அதுக்கு முதல் ஹோட்டல்லேருந்து வெளிக்கிட்டு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு போகணும். போமா? கேபிள் கார் இருக்கிற இடத்த நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த ஸ்டேஷனில் இறங்கி, அந்த ஸ்டேஷனோட பேர் வந்து ஆலல்லா. இங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒவ்வொரு ஸ்டேஷனோட பேரும் வந்து ஒரு சின்ன சின்ன எழுத்துக்கெல்லாம் வித்தியாசம். எல்லாம் இந்த சங் சங் சிங் சுங் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஷனோட பேரை வந்து நான் டெக்ஸ்டில் போட்டு வரேன். அந்த ஸ்டேஷன்லேருந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ஒரு 8 நிமிஷம் நடந்து வரணும். நடந்து இருந்தால் போகிறோம். இதில் நடக்குது ticketing office and cable car platform entry நடக்குது. ஸோ இங்கே போக வேண்டிய. Oh, we have ticket. So இதில் ஏறி போக வேண்டிய மேலே டொப்புக்கு. இங்கே எல்லாமே சூப்பராக இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், இந்த வெக்கையை மட்டும் தாங்க முடியலை. ஸோ நான் அந்த வெக்கைக்காக ஒரு சாமான் ஒன்று வாங்கியிருக்கேன், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த சாமான். பாருங்கள் எப்படி கண்டு ஃபேன். 180 Hong Kong dollar. 180 Hong Kong டாலர்ன்றது பவுன்ஸில் வந்து 18 பவுன்ஸ் வரும். 10ஆல் விரிக்கணும். மற்ற ஸ்ரீலங்கா ருபீஸ், இந்தியன் ருபீஸ், மற்ற டாலர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஸ்க்ரீனில் போட்டு வரேன். ஸோ இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கழுத்துக்கிட்ட வேறு தொங்க விட்டுட்டு போட அந்த மாதிரி இருக்குது. இதுதான் ஹாங்காங்கில் வாங்கினா முதலாவது பொருள்.
ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேபிள் கார் வந்து 5 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் போகும். ஏசியாவில் இருக்கக்கூடிய one of the longest cable கார்னு சொல்லி சொல்லப்படுது. நான் நினைக்கிறேன் இதை விட லாங்கான கேபிள் எல்லாம் சைனா மெயின்லேண்டில் இருக்கும் போல இருக்கு. நான் சூஸ் பண்ணிக்கிற டிக்கெட் வந்து கிறிஸ்டல் ப்ளஸ் என்று சொல்லி, அதாவது அந்த கேபின் வந்து கிறிஸ்டல் கிளியராக தெரியுமெண்டு. பாருங்கள், பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. ஆட்கள் வந்து சந்தோஷமாக ஸ்விம் பண்ணி கொண்டிருக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு போய் குதிக்கணுமே கிடக்கு. ஓ my God. ஆயா,
Hello, how many of you?
நான் ஏற்கனவே ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தபடியாக அந்த வவுச்சரை வந்து இப்படி ஒரு டேக் ஒன்று வந்துக்கிறோம். அந்த டேக்கை காட்டி கொண்டு போக வேண்டியான். ஸ்டாண்டர்ட் கவுன், கிறிஸ்டல் கவுன் எப்படி கட்டுறது? ஹாயா,
Hello, Crystal Plus.
Crystal cabin,
Crystal Plus, middle, middle, here, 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 yes, right.
crystal plus. Yeah, எங்களுக்கு வந்து தனி லைன் விட்டுருக்காங்க. ஏன்னு சொன்னால் ஸ்பெஷல் புக்கிங்ன்றபடியாக கிறிஸ்டல் ப்ளஸ் அதுக்காக. ஸோ பெருசாக க்ரௌட் இல்லை. அதாவது வந்து எங்கட லைனில் பெருசாக க்ரௌட் இல்லை, பக்கத்து லைனில் பயங்கர க்ரௌடாக இருக்குது. ஸோ எங்கட லைனில் வந்து பெருசாக க்ரௌட் இல்லை. என்னென்னு சொன்னால் இது வந்து ஸ்பெஷல் புக்கிங் தானே. இது கொஞ்சம் காசும் கூட. ஆக்சுவலாக எவ்வளோ காசுன்னு நான் மறந்து போனேன், எல்லாமே ஸ்க்ரீனில் போட்டு வரேன். ஸோ நாங்கள் இப்பொழுது ஏற போகிறோம்.
Hello, we two together.
இப்போ தான் அந்த பயங்கர காட்சி கொண்டு ஆரம்பிக்குது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காலுக்குள்ளே தண்ணி தெரியுது.
够地面的风扇，哈哈，拿出来。
拿出来。高手。
தூரத்தில் ஒரு தனி தீவு ஒன்று தெரியுது.
看下情侣。
அந்த தனி தீவுக்கு ஒரு பாலம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
你们开心。
zoom பண்ணுறோம் பாருங்க.
<laughs> 我妈估计要气死。
so cable காரால் இறங்கி இந்த வில்லேஜுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அந்த பாருங்கள் தூரத்தில் அந்த புத்தர் சிலை தெரியுது. ஸோ இப்போ அதை நோக்கித்தான் போகணும். அதுக்கு வந்து படிகள் இருக்குது. ஸோ அதை நோக்கி போகணும். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய, இந்த மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் அந்த புத்தர் சிலையும் உண்டு. அதுக்கு போகிற வழியை வந்து இந்த விஸ்டம் வே என்று சொல்லியிருந்தோம். அதாவது விஸ்டம் வே என்று சொன்னால் விஸ்டம் பார்த்தேன்னு சொல்லியிருந்தோம். அங்கே போனால் எங்களுக்கு அறிவு கிடைக்கும்ன்ற மாதிரி. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இங்கே ஹாங்காங்கில் வந்து ஒரு ஃபேமஸான பொருள் ஒன்று பார்த்தேன். பொதுவாக எல்லா இடம் வச்சு விற்கணும். ஸோ அதுதான் இந்த லெமன் ஐஸ் டீ. ஸோ நானே ஒரு 4-5 வாங்கி குடிச்சிட்டேன். லெமன் ஐஸ் டீ நல்லா இருக்குது. இந்த ஸ்வீட்டாகவும் இருக்குது, ஸ்வீட் உள்ளதும் இருக்குது, ஸ்வீட் இல்லாததும் இருக்குது. நான் ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்தேன், ரெண்டுமே நல்லா இருக்குது. ஸோ இது எல்லா இடமும் விற்கணும் முதலாவது. மற்றது இன்னும் ஒரு ஐட்டம் ஒன்று வேணா இப்போ இங்கே பாருங்க, நெஸ்கஃபே ரெகுலர் என்று சொல்லி நெஸ்கஃபே காஃபி போலோடக்கு கேனில் பார்க்குறேன். எப்படி நான் யூகேல பார்க்கல, மேபி வேறு சில நாடுகள் இருக்கோ இன்னும் தெரியாது, யூகேல நான் பார்க்கல. ஸோ இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி கண்டு சொல்லி. ஸோ ட்ரை பண்ணுவோம். நெஸ்கஃபே ரெகுலர் நல்லா இருக்குது. யா, நெஸ்கஃபே தான் கோல்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் ஹாங்காங் வரும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பாருங்க, இந்த டிஸ்னிலேண்ட் ஒரு மினியேச்சர் மாதிரி செய்து வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் ஹாங்காங் வந்து டிஸ்னிலேண்டுக்கு ஃபேமஸ்ன்றபடியால் இந்த மலை உச்சியில் வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும். ஸோ நானும் எடுக்கலாம், பயங்கர வெயிலாக கிடக்கு. அப்படியே நாங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் வில்லேஜுக்குள்ளே வந்து இப்போ என்ன பண்ணுறோம். இதுதான் அந்த பாரம்பரியமான வில்லேஜ், மலை உச்சி கிராமம். ஸோ இதுதான் இந்த வில்லேஜ் இந்த பேர். இதை வந்து இங்காங் என்று வாசிக்கிறதா, அதாவது என்ன விட்டுட்டு கொங் என்று வாசிக்கிறதா, கொங் பிங் என்று வாசிக்கிறதா, ஏதோ ஒன்று சரியோ. என்னென்னா இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், அந்த கிஃப்ட் ஷாப்ஸ், மற்றது இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அதில் இருக்குது. ஒரு மலை கிராமம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது, ஆனால் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் யூரோப்பில் வந்து மலை கிராமங்கள் பார்க்கக்குள்ள அங்கே ஒரு வேறு டைப்பில் இருக்கும், இது வந்து வேறு இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாரும் கூப்பிடி நம்ம வாங்க வாங்கண்டு. ஆனால் இப்போ பசிக்கலை. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. சப்பை இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு தாவரங்களெல்லாம் நட்டு ஒரு சின்ன ஒரு பந்தல் மாதிரி ஒன்று போட்டு கிடக்கு. எங்களோட ஊரில் பாவக்கொடி பந்தல் போடுற மாதிரி, பாவக்காய் பந்தல் மாதிரி நல்லா இருக்குது. அதால் போய் இதால் வர்றது ரசனையோட செய்திருக்காங்க. இங்கே ஸ்டார்பக்ஸும் இருக்குது.
இது வந்து walking with Buddha souvenir shop இருக்கீங்கால. சுவனியர் ஷாப்பு கடைசியாக வருவோம். என்னென்னா இது கேபிள் காரில் வாரது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் இந்த வில்லேஜுக்குள்ளே சுற்றி பார்க்குறது இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் அந்த புத்தாண்ட ஸ்டாச்சு நோக்கி போகிறது இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நல்லா இருக்குது. இதை பாருங்கள், ஹெல்த்துன்னு எழுதிக்கணும். எனக்கு இது மந்திரம் போல அழகாக சொன்னால் ஹெல்த் வரும். அடுத்தது வந்து பிளிஸ். ஓகே, பிளிஸும் ஹெல்த்தும் போட்டு வச்சிருக்கணும். Very good. இது ஆக்சுவலாக ஒரு பாரம்பரியமான மேளம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதில் தட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டுக்கணும், மேளத்தில் தட்டக்கூடாண்டு. நல்லா இருக்குது. இதோ தெரியுதா பாருங்க புத்தா. ஸோ நல்லா இருக்குது. இது வந்து ஒரு பௌத்த பாரம்பரியம் என்று சொல்லலாம், அல்லது ஒரு சீன பாரம்பரியம் என்று சொல்லலாம். எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இந்த வில்லேஜ் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது பழசு இல்லை, அந்த காலத்துலேருந்தே இந்த வில்லேஜ் இருந்திருக்கலாம். பட் அதில் இருக்கிற கட்டுமானங்களை பார்க்கக்குள்ள எல்லாமே புதுசாக தான் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து புதுசாக தான் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து அங்கே வரைக்கும் பாதை மாதிரி எல்லாம் போட்டு ரெண்டு பக்கம் வந்து நான் நினைக்கிறேன் லைட்ஸ் எல்லாம் போட்டு நைட்டில் வந்து அந்த மாதிரி இருக்கும் போல. நிறைய ஸ்டாச்சு எல்லாம் வச்சுருக்கணும், வரலாற்றோட சம்மந்தப்பட்டது. பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கட்டடக்கலையில் பாருங்கள், கொஞ்சம் எங்கிட்ட டச்சும் இருக்குது. எங்கள்கிட்ட கோயில்கள் இருக்கிற மாதிரியான டச் இருக்குது கொஞ்சம். பார்த்தீங்களா, அந்த தூண்ட அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் பார்க்கக்குள்ள வந்து அந்த கொஞ்சம் எங்கிட்ட டச் இருக்குது. ஆனால் எங்கிட்ட வேலைப்பாடுகள் கூட அது கலர் கலராக இருக்கும். இன்னும் நிறைய வேலைப்பாடுகள், நுணுக்கமான வேலைப்பாடுகள்னு சொல்லி எக்கச்சக்கமாக இருக்கும். இதில் வந்து அந்த அளவுக்கு இல்லாட்டியும் சிம்பிளாக செய்திருக்கணும், நல்லா இருக்குது. ஸோ இதுதான் நாங்கள் தேடி வந்த அந்த இடம். மேலே பாருங்கள், புத்தர் தெரிகிறார். ஸோ இந்த படியில் ஏறி போவோம். இது 290 படியோ 300 படியோ தான் சம்திங். ஸோ இதில் நாங்கள் ஏறி போகிறோம். டொனேஷன் பாக்ஸ் வச்சிருக்கணும். ஸோ கிஃப்ட் ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. எஸ், எல்லா படிகளும் ஏறி மலை உச்சிக்கு வந்தாச்சு புத்தாவை பார்க்குறதுக்கு. பின்னுக்கு பாருங்கள், வில்லேஜ் வந்து எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. ஒரு மலை அடிவாரத்தில், ஒரு மலை அடிவாரம் இல்லை, பல மலை அடிவாரங்களில் ஒரு அழகான வில்லேஜ் சூப்பராக கட்டப்பட்டிருக்குது. ஸோ இப்படியே திரும்பி நம்ம சொன்னால் இங்கே பாருங்கள், நிறைய பெரிய பெரிய சிலைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தானுடைய சிலை இருந்தால் மேலே இருக்கிற புத்தர். ஸோ இப்போ வாங்க சுற்றி வருவோம், சுற்றி. ஸோ என்னென்னா இந்த கட்டுமானங்கள் எல்லாம் பார்த்தா புதுசாக இருக்குது. இப்போ புதுசாக சொல்லி ஒரு 20-30 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் பொதுவாக மலை உச்சியில் இந்த மாதிரி தான் பழைய கட்டடங்கள்லாம் பார்த்துக்குவோம். 150 வருஷம் 200 வருஷம் பழமையான ட்ரெயின், பழமையான கட்டிடங்கள்னு சொல்லி பார்க்குறது பழமையாக. ஏன்னு சொன்னால் யூரோப்பில் வந்து அப்படித்தானே எல்லாமே பழசாக இருக்கும். இங்கே திடீர்னு புதுசாக பார்க்கக்குள்ள வந்து இங்கே பாருங்கள், பின்னுக்கு வந்து கடல் தெரியுது, கடலுக்கு நடுவில் மலைகள் தெரியுது, கடல் அதெல்லாம் நல்லா இருக்குது. ஒவ்வொரு தீவுக்கும் போக நல்லா இருக்கும் போகிற போட் எடுத்து ஒவ்வொரு தீவுக்கும் குட்டி குட்டி தீவுக்கும் போக நல்லா இருக்கும். ஒரு மிக அருமையான காட்சி ஒன்று அங்கால இருக்குது. இப்போ நாங்கள் தான் சுற்றி வாரோம். நான் என்ன சொன்னால் அந்த யூரோப்பில் வந்து எல்லாமே வந்து பழசாக பார்த்து பார்த்து இது வந்து புதுசாக இருக்குது, பட் நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இது உள்ளே போகலாம், உள்ளுக்கு சொப்பெல்லாம் இருக்குது. ஓஹோ, மேலே புத்தரை வச்சு போட்டு கீழே சொப்பு வச்சுக்கிறீங்க. என்ன வச்சுருங்க.
ஆக்சுவலாக நாங்கள் போய்க்கொண்டிருக்கிற இந்த கிராமத்தினுடைய பேர் வந்து நோங் பிங்க், நோங் பிங்க்னு சொல்லி. ஆக்சுவலாக அந்த கேபிள் காருக்கு வந்து நோங் பிங் 360 என்று சொல்லி பேர் வச்சுக்கிறாங்க. நோங் பிங் 360.
இங்கால பாருங்க, 3 பேர் இங்கால நிற்கணும். 6 பேர்கள்னு தெரியலை. தேவ கன்னிகள் எங்கிட்ட சமயத்தில் சொல்லலாம் தேவ கன்னிகள் என்று. இவையில என்னென்னு சொல்கிறது? ஓகே, வேலையை அப்படியே சொல்லுவோம், தேவ கன்னிகள் என்று. இவை எல்லாரும் வந்து அந்த புத்தரை நோக்கி இந்த தாமரையிலேயே காட்டினோம். புத்தர் மேலே இருக்கு. புத்தரை எல்லாத்தையும் மறந்து ஆசையெல்லாம் துறந்து இருந்தவர் அவருக்கு இப்படியெல்லாம் கண்ணியெல்லாம் காட்டுறீங்களாப்பா? போமா இல்லையா? ஒரு பழக்க வழக்கங்கள் பூச்சியா. ஸோ இந்த மலை கிராமத்தினுடைய ஹைலைட்டே இதுதான். மினக்கட்டு கேபிள் காரில் வந்தது, மலையேறி வந்தது, அதனுடைய ஹைலைட்டே இதுதான், இந்த புத்தர் சிலை தான். ஸோ அதை தான் இப்போ அதெல்லாம் நீங்கள் நிற்கிறோம். என்ன மோமெல்லாம் கருத்து ஒரு மாதிரி அதைச்சி போச்சு என்ன வெயிலுக்கு, அவ்வளோ வெயில், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நல்லா இருக்கு. ஆனால் மினக்கட்டு வந்தது வேர்த்தாக இருக்குது, நல்லா இருக்குது. மற்றபடி நீங்களும் வாங்க கட்டாயம் ஹாங்காங்குக்கு ஒரு ட்ரிப் ஒன்று போடுங்க. ட்ரிப் ஒன்று போடும்போது இது எல்லாத்தையும் பக்கெட் லிஸ்ட்டில் தூக்கி போடுங்க. இங்கெல்லாம் வாங்க, ஃபோட்டோஸ் எடுங்க, லைஃப்பில் எல்லாம் என்ஜாய் பண்ணணும். ஓமா இல்லையா? இந்த மலை கிராமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. இந்த பிக் புத்தா சிலை இருக்கல்லோ, அதை விடவும் இன்னும் ஒரு பெரிய ஒரு புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. இங்கே காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்குள்ளே வந்து என்ன பிரச்சனைண்டா, 10,000க்கும் மேற்பட்ட புத்தர் சிலைகள் இருக்காம். இதில் எழுதி கிடக்கு வெளியில், உள்ளுக்குள்ளே வந்து 10,000 புத்தர் சிலைகள் இருக்காமண்டு. ஆனால் உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க விடி நம்ம இன்னும் தெரியலை. நான் போய் பார்த்துட்டு வர போகிறேன், உள்ளுக்குள்ளே 10,000 சிலைகள் இருக்கான்னு சொல்லி. ஸோ பார்த்துட்டு வரேன். வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன்னு, இல்லாட்டி போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா?
ஓகே, உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எலோ பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து கதைக்கிறதுக்கு அனுமதி இல்லை, சைலண்டாக இருக்கணும்னு சொல்லி. அதனால் நான் வாய்ஸ் ஓவரில் சொல்கிறேன். என்னென்னா 10,000க்கு மேற்பட்ட புத்தர் சிலைகள் என்று சொன்னால் இருக்குது. உண்மையிலேயே 10,000க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன சைஸில் வந்து செய்து வச்சுக்கிறோம். சுவரில் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக டிசைன் டிசைனாக இருக்குல்ல. அது வந்து சும்மா சாதாரண டிசைன் இல்லை. கிட்ட போய் நல்லா உத்து பார்த்தா ஒவ்வொன்றுமே வந்து ஒரு புத்தர் சிலை. அதைத்தான் செய்து வச்சிருக்கணும். அதாவது சுவர் முழுக்க செய்து வச்சிருக்கணும். அப்புறம் கூரையில் ரூஃபில் எல்லாம் செய்து வச்சிருக்கணும். மேலே கீழே எல்லா இடமும் வந்து புத்தர் சிலை. அப்போ கூட்டி கழித்து பார்த்தோம்னா கட்டாயம் 10,000க்கு மேலே வரும். ஸோ இந்த மண்டபம், இந்த மொனாஸ்ட்ரியை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பௌத்த மடாலயம்னு சொல்லுவோம், அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ வடிவாக இருக்குது. எங்களுடைய கோயில்களில் இருக்கிற மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு தன்மை ஒன்று இதுலேயும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ மொத்தத்தில் நல்லா இருக்குது. இதை பார்த்து முடித்த பிறகு நாங்கள் பக்கத்தில் போயிட்டு ஒரு மண்டபத்தில் சைவ சாப்பாடு சாப்பிட்டு நல்ல மரக்கறி சாப்பாடு. என்னென்னா இவையிலும் வந்து இந்த கோயிலோட சம்மந்தப்பட்டு இருக்கும்போது அந்த இப்போ எங்களோட கோயில் வழியை அன்னதானம் கொடுக்குற மாதிரி இங்கேயும் அன்னதானம். ஆனால் சைவ சாப்பாடு முழுக்க முழுக்க மரக்கறி சாப்பாடு, சைவ சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இந்த கிராமத்துலேருந்து வழிக்கிட்டு திருப்பி ஹாங்காங் எங்களோட ஹோட்டலுக்கு போனாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த நாளுக்கான பயணம். இதுக்கு பிறகு நான் ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டேன். அப்புறம் அடுத்த நாள் வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போனால் அதை பற்றி அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோடில் வந்த காட்சிகள், சொன்ன தகவல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் மறக்காமல் ஹாங்காங் வாங்க. ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோவில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கீழே சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சந்திப்போம்.